ஹாய், வணக்கம். இப்போ எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, லாஸ்ட் வீக் வந்து நான் வந்து வேளாங்கண்ணி போயிருந்தேன். ஸோ அங்கே எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணாதான் நினைச்சேன். இருந்தாலும் இது வந்து கட்டாயமாக போஸ்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்திருக்குது. எதுக்காகனா, லாஸ்ட் வீக் வந்து நான் வந்து வேளாங்கண்ணி போயிருந்தேன். இது கிட்டத்தட்ட 21 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் போயிருக்கிறேன். ஸ்கூல் படிக்கும் போது போனது. அப்போ படிக்கும்போது நாங்கள் போனோம் வேளாங்கண்ணி. இந்த நிறைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி, நாகூர் தர்காலாம் போயிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துக்கு எப்போண்டா போகணும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கான டைம் எனக்கு எப்பவுமே அமையலை. இந்த லாஸ்ட் வீக் எனக்கு அமைஞ்சுது. அது வேளாங்கண்ணியில திருவிழா நடந்துட்டு இருக்கும்போது தான் அமைஞ்சுது. ஸோ எனக்கு நாகப்பட்டினத்துல நாகூர் தர்கா போக முடியாம ஆச்சு. அது நெக்ஸ்ட் பிளான் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து போகும்போது ட்ரெயின்ல போனேன். அது இப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே போவாங்க ஒரு இடத்துக்கு, என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ நான் போனேன்னா என்னன்னா எனக்கு மல்டி பர்பஸாக இருக்கும். ஏன்னா ஆக்சுவலாக நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுனால அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லலாம், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு அது தேவைப்படும். நான் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறேன். என்கிட்ட நிறைய பேர் வந்து அந்த IRCTCல இருக்கிற ரிட்டையரிங் ரூம், அந்த அதை பற்றி ரிட்டையரிங் அந்த ரூமை பற்றி கேட்குறாங்க. நான் ரூம் புக் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ நான் வந்து வேளாங்கண்ணி போகும்போது ட்ரெயினில் போயிட்டு ரூம் புக் பண்ணேன். ஓ, எப்படி இருக்குது, மற்றவங்களுக்கு இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ரூமை பார்த்தேன். இப்போ என்ன அந்த ரூம் வந்து சீப்பாக இருக்குதோ இல்லை எப்படி இருக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து ஓசியில் எதுவும் பண்ணல, நம்ம பணம் கொடுத்து பண்ணுறோம். நான் வந்து அந்த ரூம் புக் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கார்பரேஷன் டாய்லெட் சொல்லுவாங்களா, அதை விட மோசம், கிளீன் இல்லை, எதுவுமே இல்லை. குழந்தைகளை வச்சுட்டு போனது ஒரு ஒஸ்ட்னா ஒஸ்ட் இந்த டைம்ல. இதை நான் அந்த டைம்ல வீடியோ எடுக்காங்க போறாங்க ஏன்னா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இருந்தாலும் என் மேல தப்பு இருக்குது. ஏன்னா இதை வந்து தப்பை வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி காமிக்கணும், நம்ம காமிக்காம விட்டுட்டேன். ஸோ அந்த வீடியோ வந்து எடுக்கலை. ஸோ அந்த ரூம் வந்து அவ்வளோ ஒஸ்ட்டாக இருந்தது. நான் ரூமுக்கு போனவுடனே செக் அவுட் பண்ணி வேற ரூமுக்கு போயிட்டேன். ஸோ இது வந்து ஒன்றும் அப்புறம் வேளாங்கண்ணியை பார்த்துக்கிட்டு நல்லா அந்த 21 வருஷத்துக்கு அப்புறம் போனேன். ஸோ அதில் நிறைய அனுபவம் இருந்தது. நெக்ஸ்ட் எப்போ போகலான்னு சொல்லி உட்காந்துருந்தேன். அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரெயினில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நான் போன ட்ரெயின் பார்த்தீங்கன்னா trivandrum நான் வேளாங்கண்ணி ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ட்ரெயின் எப்படி போகுதுன்னா ஆக்சுவலாக நான் நாகர்கோவில் டவுன் வந்து திருநெல்வேலி வழியாக திருச்சி, தஞ்சை அந்த ரூட் வழியாக போகுது. ஸோ நிறைய பேருக்கு நான் புக் பண்ணி கொடுத்துருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக வேண்டி தான் நான் விருப்பப்பட்டு அந்த ட்ரெயினில் புக் பண்ணேன். மற்றவங்களுக்கும் சொல்லலாம்ல, அதுக்காக தான். ஓ, இது திருவிழா டைம்ல மட்டும் வரனால வீக்லி ஸ்பெஷல்ல அந்த மாதிரி ஏதாவது பிளான் இருந்ததுன்னா நம்மளும் ரெக்வஸ்ட் பண்ணலாம். அந்த ஒரு இதுக்கு தான் போனேன். போகும்போது ஒரு பிரச்சனை இல்லை. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீப்பர் கோச்சில் பார்த்தீங்கன்னா அப்படி காக்ரோச் கூட்டம், அந்த கரப்பான் பூச்சி கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்தியன் ரயில்வேல அப்படி வந்து பார்த்ததே இல்லை. நானே மும்பை நிறைய ஊருக்கு டிராவல் பண்ணிருக்கேன் ட்ரெயின்ல, எந்த இதுலையுமே இப்படி பார்த்தாலும் ஒஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் ரயில்ல ஏதாவது ப்ராப்ளம்னா கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும். நம்ம தெரியாம ஒண்ணு இல்லை, நமக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இல்லை, நம்ம பண்ணிக்கலாம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அதுல இந்தியன் ஹெல்ப்லைன் நம்பர் கூட தெரியும், 139. இப்போ நமக்கு அது முக்கியம் இல்லை. நான் அந்த கோச்சில் வந்து பார்க்கும்போது எப்பவுமே ட்ரெயின்ல ஏறினா எந்தெந்த கோச்சில் என்னென்ன ஆடு இருக்குது அதை தான் சொல்லி பார்ப்பேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசா எதுவுமே தெரியல. அந்த ட்ரெயின் வந்து trivandrum velankanni ஸ்பெஷல் ட்ரெயின்ல பார்த்தீங்கன்னா ஃபார் கிளீனிங் அசிஸ்டன்ட் ப்ளீஸ் மெசேஜ்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நம்பரை பார்த்தோன்னே நான் காக்ரோச்சை பார்த்தோன்னே அதுக்கு பண்ணிட்டேன். எனக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து 139 பண்ண தெரியும். சரி, இதுல ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தா இவங்க வந்து மிட் நைட்ல மெசேஜ் பண்றாங்க, இது வந்து திருவாண்டத்துக்கு மட்டும்தான் நாங்க பண்ணுவோம், நீங்க தேவைன்னா 139 பண்ணிக்கலாம். இப்போ ரயில்வே சம்மந்தப்பட்டது அவங்க ஊருக்கு தான் போகுது, 139 டைம் போயிருச்சு. சரி, நான் குழந்தை தூங்குறதை நான் பார்த்துக்கிட்டு எல்லாரும் பண்ணிட்டேன். இப்படி ஒரு ஒஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்து இந்தியன் ரயில்வேல, அது trivandrum டிவிஷன் இருக்குல்ல, அது வந்து ஒஸ்ட். ஏன்னா அது வந்து டோட்டலா வந்து அவங்க வந்து தமிழ்நாடை கேர் பண்றது இல்லை, அவங்களுக்கு சர்வீஸ் இருக்குன்னு அவ்வளவுதான். அவங்க மக்களுக்கு எது பிரச்சனை பார்த்துக்குவாங்க. trivandrum டிவிஷன் மாதிரி இது ஒஸ்ட். இது பார்த்ததில்ல, நிறைய நாள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மதுரை டிவிஷன்ல வந்து நாகர்கோயில சேர்க்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ ஃபர்ஸ்டா சொல்றேன், trivandrum டிவிஷன்ல வந்து நாகர்கோவில் வந்து இருக்கவே கூடாது, கண்டிப்பா இது மதுரையில தான் இருக்கணும். ஒரு ஒஸ்ட் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. வண்டியில இருக்குன்னா அவங்க அங்க தகவல் தெரிவிக்கலாம், இல்லைன்னா சொல்ற வேண்டிய அந்த அப்ரோச் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு. ஸோ அதனாலதான் அந்த பதிவை நான் போட்டது. இந்தியன் ரயில்வே வந்து ஆக்சுவலா நமக்கு வந்து ஆண்டவன் வந்து ஆள்காட்டி விரல் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா இன்னாருன்னு சொல்லி காமிக்கிறதுக்கு ஒரு பொதுமக்களுக்கு. ஆனா அரசு துறையில பாத்தீங்கன்னா என் வேலை இது இல்லை அவன் வேலைன்னு சொல்லி கை காட்டி விரலை படைச்சதே ஆண்டவன் வந்து அவங்களுக்கு வந்து இது அல்ல அதுன்னு சொல்லிடலாம். ஒஸ்ட். இப்படி ஒரு இந்தியன் ரயில்வேல நான் வந்து ஒரு ஒஸ்ட் சர்வீஸை பார்த்ததே இல்லை. அது ஒரு வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா இவ்வளவு ஒரு ஒஸ்ட். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த trivandrum டிவிஷன்ல இருக்குது. trivandrum டிவிஷன்ல இருக்கிற வீக்லி வந்து வேளாங்கண்ணிக்கு ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. இது திருவிழா விட்டனாலதான் இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மட்டும் விட்டுருக்காங்க. கன்னியாகுமரியில இவ்வளவு கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாட்டி இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ட்ரெயின் இல்லை, இதை கேட்கறதுக்கு கூட்டம் இல்லை. trivandrum டிவிஷன்ல இது இருக்கவே கூடாது கண்டிப்பா நாகர்கோவில். இதுதான் என்னோட கோரிக்கை. மற்றும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.